என்னதான் கஷ்டம் இருந்தாலும் சங்கடம் இருந்தாலும் நம்ம நினச்சது நடக்கலேன்ற வருத்தம் இருந்தாலும் ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை கட்டி போட்டிங்கன்னா எல்லாருக்கும் ஜெயமே.
Hello, welcome back to Nagarathar Aachi's World. இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் வீடியோ. வெத்தலை மாலை எப்படி கட்டுறது, அதுக்கு வெத்தலை எப்படிலாம் செலக்ட் பண்ணணும், என்ன வச்சு கட்டுறது, எத்தனை எண்ணிக்கையில் வச்சு கட்டுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போது வெத்தலை மாலை கட்டுறதுக்கு எப்படி வெத்தலை செலக்ட் பண்ணணும்னு பார்த்தோம்னா, வெத்தலை வந்து கிழிஞ்சிருக்கக்கூடாது, அதில் ஓட்டை இருக்கக்கூடாது, ரொம்ப முத்தின வெத்தலையாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப எலசாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப எலசாக இருந்துச்சுனாக்கா நம்ம கட்டும்போதே கிழிஞ்சிரும். ரொம்ப முத்தலான வெத்தலைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கட்டும்போது அது நிற்க மாட்டேங்குது, நிற்காது. நான் எப்போவுமே வந்து நம்ம ஆஞ்சநேயருக்கு ஈவன் நம்பர்ஸில் தான் போடணும். எப்படின்னா 54, 24, 108 அப்படி தான் போடணும். ஸோ எனக்கு இப்போ 108 வெத்தலை வேணும். அதனால் நான் 108 வெத்தலை பறிச்சுட்டு இது எல்லாத்தையும் நல்லா நீட்டாக கழுவிட்டு நல்லா துணியில் வச்சு தொடச்சி எடுத்துக்கலாம். நான் ஒரு தடவைக்கு 2 தடவை தண்ணியில் நல்லா கழுவிட்டேன். இப்போ நல்லா நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். எப்போவுமே வெத்தலை மாலை கட்டும்போது சீவல் வச்சு கட்டணுன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் இங்கே சீவல் கிடைக்காதனால பாக்கு தான் வச்சுருக்கேன். ஸோ நான் ரெண்டு ரெண்டு வெத்தலையாக வச்சு உள்ளுக்குள்ளே பாக்கு வச்சுருக்கேன். அதனால இப்போ 108ங்கிறது நமக்கு 54ஆக மாறிடும். நம்ம பூ கட்டுற பச்சை நூல் இருந்தால் நம்ம அப்படியே கட்டலாம். ஆனால் பச்சை நூல் இல்லை, வெள்ளை தான் இருக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம மஞ்சள் தடவிட்டு கட்டணும்னு எங்கள் அம்மாவோட குரு மாமி ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க பேர் வசந்தா மாமி. அம்மாவுக்கு எல்லா பாட்டும் அவங்க தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ வந்து வெத்தலை எப்படி கட்டுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து கொஞ்சம் பெருசு கொஞ்சம் சின்னமுமாக பறிச்சிருக்கேன். அப்போ வந்து பெரிய வெத்தலையை வச்சு அது மேலே சின்ன வெத்தலையை வச்சு அதில் பாக்கு வைக்கணும். அது மாதிரி வச்சுட்டு நம்ம எப்படி வந்து வெத்தலை சாப்பிட்றதுக்கு மடிப்போம் அதே மாதிரியே மடிச்சுக்கலாம். 2 வெத்தலை 2 பாக்கு உள்ளே வச்சு மடித்தாச்சு. இனி அடுத்து பெரிய வெத்தலை எடுத்துக்குவோம். அதுக்குள்ளே ஃபேஸ் பண்ணி வச்சுட்டு அதை அப்படியே ரோல் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான். ரோல் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம நூலை எடுத்து எப்போவும் பூ கட்டுவோம்ல அதே மாதிரி ஒரு ரெண்டில் கொஞ்சம் லாங்காக விட்டுடலாம். அந்த சைடு பெருசாக விட்டுருவோம், ஏன்னா மாலை கட்டுறதுக்கு நூல் வேணும். ஸோ 2 சுற்று இல்லைன்னா 3 சுற்று சுற்றிட்டு எப்பவும் போல் பூ கட்டுற மாதிரி பொறுமையாக கட்டினா போதும். இதை முடிச்சை வந்து ரொம்ப இழுத்தீங்க அப்படின்னா வெத்தலை கிழிஞ்சிரும். கொஞ்சம் டைட்டாக போடலைன்னா வெத்தலை அப்படியே உருவி பின்னாடியே வந்துடும். அதனால கொஞ்சம் கவனமாக பண்ணணும். நீங்கள் பாக்கு வச்சிங்க அப்படின்னா ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டில் கட்டுங்க. சீவல் வச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. நம்ம பூ கட்டுற மாதிரி விறு விறு விறுன்னு கட்டிட்டு போயிடலாம். நிறையா பேர் இந்த வெத்தலை மாலை போடுறதுக்கு கதைகள் நிறையா சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு இது ஒன்று தான் தெரியும். இலங்கையில் சீதாதேவி இருக்காங்க. அப்போ ஹனுமான் வந்து குதிக்கிறாரு. இப்போ சீதாதேவியை பார்த்த சந்தோஷத்தில் டக்குன்னு அங்கே குதிச்சிட்டாரு. அவரை பார்த்ததும் சீதாதேவி பயந்துடுறாங்க.
யாரோ எவரோ இப்படி வந்து நிற்கிறாரே அப்படின்னு கொஞ்சம் கூட தாமதம் இல்லாமல் தன் கையில் இருக்கிற அந்த கணையாளியை எடுத்து கொடுத்ததும் சீதாதேவி முகத்தில் அப்படியே ஒரு சந்தோஷம், ராமரோடதுன்னு நல்லா தெரிஞ்சிருச்சு. திருப்பி ஆஞ்சநேயருக்கு என்ன கொடுக்குறதுன்னு தெரியாமல் பக்கத்தில் இருந்த எடுத்து கொடுத்த கொடி தான் வெத்தலை கொடி, வெற்றியை குறிக்கும் வெற்றிலை கொடி. அதனால தான் நம்ம ஆஞ்சநேயருக்கு ரொம்ப சாத்துறது வெத்தலை மாலை. நம்ம மனசில் ஆயிரம் சங்கடங்கள் இருந்தாலும், என்ன பிரச்சனை இருந்தாலும் ஹனுமானை நினச்சி நம்ம வந்து வெத்தலை மாலை சாத்தினாலோ இல்லை வெத்தலை கொண்டே கோயிலில் கொடுத்தாலும் நமக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் பனி போல் விலகிடும். நம்ம பிள்ளைங்க மற்றவங்கள கடிக்கிறது, போய் முட்டிக்கிறது, விழறது, ரொம்ப சேட்டை பண்ணுறது அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா நம்ம வெத்தலை மாலை கட்டி கொண்டே ஆஞ்சநேயருக்கு சாத்தினோம்னா அந்த சேட்டையெல்லாம் குறைஞ்சிரும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வெண்ணெய் வாங்கி சாத்தினா எல்லாம் நல்ல சேஞ்சஸ் தெரியும் பிள்ளைங்க கிட்டக்க. ஸோ நான் இப்படி வந்து எல்லா வெத்தலையும் நல்லா கட்டிட்டு அதை வந்து அழகாக நான் சுருட்டி ஒரு பண்டில் மாதிரி வச்சுட்டேன். ஏன்னா நம்ம இப்போயே மாலை மாதிரி கட்டினோன்னாக்கா அந்து போயிடும், அதனால பண்டில் மாதிரி வச்சாச்சு. ஸோ நம்ம எப்போ கோயிலுக்கு போகிறோமோ அப்போ இதை வந்து மாலை மாதிரி கட்டி கொண்டே கொடுத்துடலாம். ஸோ இவ்வளவு தான் வெத்தலை மாலை கட்டுறது, ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிள். நீங்களும் இது மாதிரி கட்டி கொண்டே ஆஞ்சநேயருக்கு சாத்தி அவருடைய பூர்ண அருளும் நீங்களும் பெறணும். அப்போது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.